வடமாகாண அமைச்சர்களின் ஊழல் மோசடிகளை விசாரிப்பதற்கு நியமிக்கப்பட்ட குழு செயற்படாமை தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் அதிருப்தி வெளியிடுகின்றனர்.
வடமாகாண சபையில் அங்கம் வகிக்கின்ற அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கென்று ஆக மூவர் கொண்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டது. குழு இதுவரை செயல்பாட்டில் இறங்கவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். இங்கு நடக்கின்ற ஊழல்களை விசாரித்து நமக்கு முறையான ஒரு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பது tamil மக்களுடைய எதிர்பார்ப்பு. குழுவுக்கு அதிகாரம் 3 மாதங்கள். அந்த 3 மாதங்களில் ஒரு மாதம் கழிந்து விட்டது. எனவே காலம் தாழ்த்தாது இந்த ஊழல்களை வெளிக்கொணர்ந்து மக்களின் ஐயப்பாடை போக்க வேண்டும் என்பது எமது விருப்பம்.
வடமாகாண சபையிலே மக்களுடைய வாக்குகளை பெற்று அதிகாரங்களுக்கு வரப்பெற்றவர்கள் தங்களுக்குள்ளே ஊழல் மோசடிகளை செய்து வருவதாக மக்களிடத்தை விசாரணை ஏற்பட்ட காரணத்தினால் முதல்வர் கடந்த 10ஆம் மாதம் 3ஆம் தேதி அளவிலே 3 பேர் அடங்கிய குழு ஒன்றினை சமர்ப்பித்து அதற்குரிய தீர்வுகளை பெற்றுத் தருவதாக கூறியிருந்தார். ஆயினும் ஒரு 40-45 நாட்கள் கடந்து சென்ற போதும் அதற்கான ஒரு தீர்வுகள் இன்னும் எட்டப்படவில்லை என்றும் இச்செய்தியை பற்றிய எந்த ஒரு விடயமும் இல்லாத படிமமோ தங்களிடம் இன்னும் கிடைக்கப்படவில்லை என்றும் இந்த நிகழ்வினை முழு பூசணிக்காய் சோத்தில் மறைகின்ற செயலாக அவர்கள் தங்களுடைய இந்த ஊழல் சாட்டுக்களை மறைத்துக் கொண்டு வருகிறார்கள். இத்தகைய பதவி உள்ளவர்கள் அம்பலப்படுத்தப்பட்ட ஊழலை மூடி மறைக்க எண்ணுகின்ற பொழுது அவர்கள் எவ்வாறு நாங்கள் எங்களுக்கென்று ஒரு சரியான tamil மக்களுக்கான தீர்வை நாங்கள் அவர்கள் எதிர்பார்ப்பது அல்ல ஊழல் பற்றிய சரியான தீர்வினை மக்களுக்கு காத்திரமாகவும் வெளிப்படையாகவும் நம்பகரமானதாகவும் உண்மையாகவும் வெளிப்படுத்த வேண்டும்.